வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது KAVANAGAR KARJANAI. இந்த இந்து சமய மக்கள் தமிழ்நாட்டில் மட்டும் அந்த விழிப்புணர்வுன்றது வரவே இல்லை. எவ்வளோ நாளைக்கு தான் கண்ணை மூடிக்கிட்டே இருப்பீங்கன்னு எனக்கு புரியல. இந்தியாவில் ஃபுல்லாக வர ஆரம்பிச்சிருச்சு, தமிழ்நாட்டில் ஸ்லோ. ஆதியில் இப்ராஹிம் லோடி, அலாவுதீன் கில்ஜி, அவுரங்கசீப்பு வந்தாங்க. சிவன் கோயில்களை இடித்தாங்க, கோயில் சொத்துக்களெல்லாம் த தங்க நகைகளை அதையும் கொள்ளையடிச்சிட்டு போனாங்க. கதை ஓகே, அவன் கொள்ளையடித்தான். அடுத்து ஆங்கிலேயன் வந்தான், இங்கிலாந்துக்காரன். அவன் வந்து எல்லா கோயில் சொத்துக்களையும் கிறிஸ்தவ சர்ச்சுகளுக்கும் எல்லாருக்கும் கிறிஸ்தவ அமைப்புகளுக்கும் எழுதி வச்சுட்டு போயிட்டான். இன்றைக்கி இருக்கக்கூடிய அத்தனை, இப்போ ஈரோடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல மெயின் ரோட்டில் நடு ஊருக்குள்ளே இருக்கிறது பெரிய மாரியம்மன் கோயில். பன்னீர்செல்வம் பார்க் போகிற ஹைவே மெயின் ரோடு, கோயம்புத்தூர்லேருந்து போகிற மெயின் ரோடு அதுதான். ஈரோட்டுக்குள்ளே நுழைஞ்சி அப்படியே அந்த பக்கம் சங்ககிரிக்கு போகிற ரோடு, அதில் நடுவில் இருக்குது பெரிய மாரியம்மன் கோயில். சுற்றி கிட்ட ஒரு பத்து இருபது ஏக்கர் இருக்கும். ஃபுல்லாக அந்த அம்மனுக்கு தான் சொந்தம். இப்போ அதில் என்ன இருக்குது? C S I church, C S I school, ஆஸ்பத்திரி எல்லாம் வச்சுருக்காங்க. எங்கே போச்சு? அந்த ஊர் மக்களை பாராட்ட நூறு வருஷம் போராடினாங்க. நூறு வருஷம் போராடி தலைமுறை தலைமுறையாக போராடினாங்க அந்த சொத்தை மீட்கிறதுக்கு. அம்மனோட சொத்தை மீட்கிறதுக்கு போராடி ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்சாச்சு. இப்போ அந்த சொத்தை மாரியம்மன் கோயிலுக்கு கொடுக்கணும். யார் வாங்கி தரது? யார் வாங்கி தரது? சாந்தோம் சர்ச்சு, லயோலா காலேஜெல்லாம் கபாலீஸ்வரருக்கு சொந்தண்டா. சென்ட் ஜான்ஸு திருநெல்வேலியில் இருக்க சர்ச்சு எல்லாமே நெல்லையப்பருக்கு சொந்தம். மலைக்கோட்டைக்கு கீழே இருக்கே சென்ட் ஜோசப்பு, அந்த நிலம் பூரா தாயுமானவருக்கு சொந்தம். யார் மீட்கிறது? இவங்க மீட்க மாட்டாங்க. ஜவஹர்லால் நேரு உதவியாளர் எம்ஓ மத்தா எழுதலைன்னா அந்த ரகசியமே தெரிஞ்சிருக்காது. பாரம்பரிய இஸ்லாமியன், ஆனால் காந்தி பேரை சொல்லிட்டு உங்களுக்கு நமக்கெல்லாம் பூந்தி கொடுத்துட்டு போயிட்டான். என்ன ரோஜாவின் ராஜாவான்.
அந்த வக்ஃப் போர்டு அமைச்சு கோயில் நிலங்கள்லாம் வக்ஃப் போர்டுக்கு எழுதி வச்சால் ஒரு கிராமமே வக்ஃபு போர்டுக்கு சொந்தம், இஸ்லாமிய போர்டுக்கு சொந்தம்ன்ட்டாங்க. அவன் விற்க போனவன் பார்த்தா அதெல்லாம் வக்ஃப் போர்டுலேருந்து என்ஓசி வாங்கிட்டு வாங்கின உடனே அவன் திருச்சி மந்திரி அவன்கிட்ட போய் என்னையா அது, அந்த ஆள் ஓடியாந்தார். போராடி அந்த நிலத்தை விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணார். அப்படி இருக்கு நிலவரம். எப்போ உங்களுக்கு முழிப்பு வாருது? இந்த கோயில் சொத்துக்களெல்லாம் மீட்கணும். திரும்பவும் இந்த மண் ஒரு புனிதமான மண்ணாக மாறணும்னா அண்ணாமலை வரணும். அண்ணாதுரை கெடுத்ததை அண்ணாமலை வந்து திருத்தணும். அதுதான் இப்போ இருக்க நிலவரம். அதனால் நீங்கள் இப்போ அந்த மாற்றத்தை ஏற்படுத்த தவறுனீங்கன்னா நம்ம வம்சம் ஏமாற்றம் அடையும். எனக்கு ஒன்றும் இல்லை, நான் வந்து இங்கே வந்த வேலையெல்லாம் எனக்கு முடிஞ்சது. ஈசன் கூப்பிட மாட்டேன்றாரு, நீ உனக்கு இன்னும் நான் கொஞ்சம் டார்கெட் கொடுக்குறேன் அதை செய்யின்றாரு. எங்களுக்கு ஒன்றும் இல்லைடா, உன் வம்சம் எதுக்காக வாழ்கிற? உன் பிள்ளை பேரன் பேத்தி நல்லா இருக்கணும்னு தானே. உன் சொத்தெல்லாம் அடுத்தவன் கொண்டு போயிட்டான்னா யார்கிட்ட ஏறுவ? கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் நாங்கள் என் தாய். அதனால் கோயில்களை காப்பாற்ற வேண்டும். சர்டிஃபிகேட்லேயே இந்துன்ற வார்த்தையை எடுக்கிறேன். அப்போ இவங்க ஆகவே ஆகாது. குழி தோண்டி புதைக்கணும், குழி தோண்டி புதைக்கணும். அண்ணாமலை வரணும். என்னுடைய தேர்வு அதான். சீமான் ஓகே தான், ஆனால் ஒரு சில விஷயங்களில் சீமான் எல்லா விஷயங்களையும் ஒத்து போக மாட்டார். அவருக்குன்னு சில பல விஷயங்கள் ஓகே, ஆனால் சமயம் சார்ந்த விஷயங்களில் அவருடைய பார்வை வந்து இன்னும் கொஞ்சம் விரிவாகணும். அது இல்லை இப்போதைக்கு. என்ன கேட்டால் அண்ணாமலை வந்து தான் இந்து மக்களின் இந்த ஏமாளித்தனத்தை மாற்றி நம்முடைய கோயில் சொத்துக்களை மீட்டு நம்முடைய அத்தனை கோயில்களையும் கோடீஸ்வர கோயில்களாக மாற்றி அதை வைத்து நம்முடைய பிள்ளைகளுக்கு இலவச கல்வி, இலவச உணவு, இலவச ஏற்பாடு, அந்த ஊர்களையும் அந்த க நகரங்களையும் சுத்தப்படுத்துறது பூரா, மேம்படுத்துறதுக்கு பூரா கோயில் சொத்தையே போதுன்ற அளவுக்கு மாற்றணும்னா வர வேண்டும் அண்ணாமலை. வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.